ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்ட சந்தேகம், குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ எல்லா வீடியோஸ்லேயும் பல பேருக்கு பல விதமான சந்தேகங்கள் உண்டு. ஸோ அந்த எல்லா சந்தேகத்துக்கும் ஒரு பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ. முதல் சந்தேகம், பல பேருக்கு இன்ன இன்னைக்கு இருக்கிற சந்தேகம், முதல்ல சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகுதா இல்லை இருபத்தாறில் ஆகுதா, அதுதான் பெரிய சந்தேகம். அதாவது இதை பற்றி டீட்டெயில்டாக இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டுட்டேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அதில் போய் பார்த்தீங்கன்னா முழுசாக இருக்கும், டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அதை விட இப்போ ஷார்ட்டாக சொல்கிறது அப்படின்னா, சனி பெயர்ச்சி அப்படின்றது எந்த பஞ்சாங்கத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. பஞ்சாங்கத்தில் ரெண்டு விதம், ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கம் தான் முதல் முதல்ல இருந்த ஒரே பஞ்சாங்கம். அதுக்கப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டிஸுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் படி இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரி பஞ்சாங்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தி அமைக்கப்பட்டது திருக்கணித பஞ்சாங்கம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. லேட்டஸ்ட்டாக அந்த அப்டேட்டட் வெர்ஷன் வந்து திருக்கணித பஞ்சாங்கம். ஸோ அந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒரு பஞ்சாங்கம் இருக்குது. ஸோ அதையும் இன்றைய காலகட்டத்தில் சில ஜோசியர் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அது கம்மி தான். இப்போ திருக்கணித பஞ்சாங்கம் ஒரு நைன்டி பர்சன்ட் ஜோதிடர்கள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, வாக்கிய பஞ்சாங்கம் வெறும் ஒரு டென் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப கம்மி தான், லிமிட்டட் தான். ஸோ அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சி எப்போ ஆகுது அப்படின்னா அடுத்த வருஷம் ஆகுது. ஸோ அதுக்கு தான் அதுக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஸோ இப்போ முதல்ல நீங்கள் எதை ஃபாலோ பண்ணலாம், பொதுமக்கள் வந்து எதை ஃபாலோ பண்ணணும், ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது, ரெண்டுத்துல ஒவ்வொரு டேட் இருக்குது, எது கரெக்டாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஜோதிடர்கள் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு ஜோசியரை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜோதிடர் எந்த பஞ்சாங்கத்தை யூஸ் பண்ணுறாரோ அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ என்னோட சேனலை பார்க்குறவங்க, என்ன ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறத ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? ஏன்னா நான் திருக்கணித பஞ்சாங்கம் தான் யூஸ் பண்ணுறேன், ரைட். ஸோ இதுதான் முக்கியமான சந்தேகம். அதுக்கடுத்து இன்னும் பல சந்தேகங்கள். ஏழரை சனி காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாமா, அஷ்டம சனியில கல்யாணம் பண்ணலாமா அப்படின்ற பல கேள்வி உண்டு. அதாவது கல்யாணம் பண்றது எந்த வயசுன்னு பார்க்கணும். அதாவது ஒருத்தருக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது, அவருக்கு இப்பதான் ஏழரை சனி ஆக போகுது. ஒருத்தர் மேஷராசியில இருக்கார், இப்போ மேஷத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. ஸோ இப்போ இவரு ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அவருக்கு முப்பத்தாறு வயசு ஆயிடும்.
ஸோ முப்பத்தாறு வயசுல தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகுது. ஸோ அதனால் அவ்வளோ நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அப்படின்னா தேவை கிடையாது. ஏன்னா வயசு வந்தாச்சு, இந்த திருமண வயசு வந்தாச்சுனாலே திருமணம் பண்ணிடணும். அதே மாதிரி தான் பெண் ஜாதகத்துக்கும். இப்போ பொண்ணுக்கு வந்து ஒரு இருபத்தாறு வயசு ஆகுது, மேஷராசியில் ஒரு பொண்ணு இருக்காங்க, இருபத்தாறு வயசு ஆகுது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு இப்போ கல்யாணம் பண்ணலாமா, இல்லை ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணலாமா அப்படின்னா, ஏழரை சனி முடிஞ்சாச்சுன்னா ரொம்ப லேட் ஆகிடும், முப்பத்தி மூணு வயசு ஆகிடும். ஸோ முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே பார்க்கறது அவ்வளோ இது கிடையாது. இப்போ இருபத்தாறு வயசு ஆகுச்சுன்னா கல்யாண வயசு வந்தாச்சு, இப்போயே பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அது எப்போ பண்ணணும் அப்படின்றது இருக்குது இந்த ஏழரை வருஷத்தில். ஏன்னா இந்த ஏழரை சனின்னு சொல்றது கோச்சாரம் மட்டும்தான், தசா புத்தி கிடையாது. ஸோ ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு தசா புத்தி மாறும். இப்போ உங்களுக்கு அந்த ஏழரை வருஷத்துல நடுவுல ஏதாவது ஒரு நல்ல தசா புத்தி வரக்கூடிய காலம் இருந்ததுன்னா அந்த காலகட்டத்துல குறிப்பா பண்றது ரொம்ப நல்லது. அந்த பீரியட்ல நடுவுல வந்து ஏதாவது ஏழாம் வீட்டு அதிபதியோட தசா புத்தி ஏதாவது வருது, இல்லை ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய கிரகத்துடைய புத்தி வருது, அப்படி இல்லைன்னா ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய நட்சத்திர சாராதிபதியோட ஏதாவது புத்தி வருது, இல்லை லாபாதிபதி புத்தி வருது, லக்னாதிபதி புத்தி வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில நல்ல புத்திகள் வருதுன்னா அப்போ டெஃபினட்டாக திருமணம் பண்ணலாம். ஸோ அப்போ வந்து வயசை பாருங்க. இப்போ இதே ஒரு பையனுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. ஸோ அப்போ அவருக்கு தசையும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை ஒரு அஷ்டமாதிபதி த தசை நடக்குது, இல்லை ஆறாம் வீட்டில் ஒரு கிரகம் நின்று தசையை நடத்துகிறார். ஸோ அப்போ அவருக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக வேற ஒரு நல்ல புத்தி வரும்போது பார்த்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வயசை ஏற்றாப்படி பார்த்து பண்ணியாகும். ஸோ இதுதான் ஏழரை சனியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அஷ்டம சனியில் இருக்கிறவங்களுக்கும் இதே கணக்கு தான். ஸோ அதனால் வயசை பாருங்கள், கல்யாண வயசு வந்தாச்சுன்னா ஃபஸ்ட்டு அது ப்ரையாரிட்டி. நம்ம வெறும் கோச்சாரத்தை மட்டும் வச்சுட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு உக்காந்தோம்னா அது சரியாக வராது. ஸோ அது அதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான சந்தேகம், இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி இதையெல்லாம் முதல்ல ராசிக்கு பார்க்கணுமா லக்னத்துக்கு பார்க்கணுமா அப்படின்ற சந்தேகம் சில பேருக்கு உண்டு. அதாவது இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம ஜாதகத்துல சந்திரன் இருக்கிற வீட்டுல இருந்து சனி ஒவ்வொரு கட்டத்துல போகும்போது வரக்கூடிய அந்த வித்தியாசம்.
ஸோ அப்போ வந்து இதில் லக்னம் சம்பந்தமே படலை. அதாவது ஜென்ம சனினா உங்கள் ராசி மேலே சனி வரும்போது ஜென்ம சனி, உங்கள் ராசியிலேருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு சனி வரும்போது விரய சனி, உங்கள் ராசியிலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு சனி போகும்போது பாத சனி. அதே மாதிரி தான் உங்கள் ராசி, நீங்கள் ஒரு சிம்ம ராசின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மீனத்துக்கு சனி போகிறார், சிம்மத்துலேருந்து அஷ்டமம் எட்டாம் வீடு. ஸோ அப்போ உங்கள் ராசிலேருந்து எட்டாம் வீட்டுக்கு சனி போகிறதுனால அஷ்டம சனி. அதே மாதிரி தான் எல்லா இடத்துக்கும் பார்க்கும். இப்போ தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டுக்கு சனி போகும், ராசியிலேருந்து நாலாம் வீடு. ஸோ அதுதான் அர்த்தாஷ்டம சனின்னு எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே உங்கள் ராசியை வச்சு எடுக்கணுமே தவிர லக்னத்தை வச்சு எடுக்கக்கூடாது. அப்போ லக்னத்தை வச்சு பலன் பார்க்கறது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, லக்னத்தை வச்சியும் பார்க்கணும். ஸோ அப்போ லக்னத்தை வச்சு பார்க்கும்போது என்னன்னா இந்த ஏழரை சனி எல்லாம் வராது. இப்போ வந்து ஒருத்தர் மீன லக்னம்னு வச்சுக்கோங்க, உங்கள் லக்னத்துல சனி வருதே தவிர ஆனால் அது ஏழரை சனி கிடையாது. இப்போ வந்து நீங்க மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல சனி வருதே தவிர விரய சனி கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இது எதனால இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னா, உங்க ஜாதகத்துல ஒரு ராசி இருக்கும், லக்னம் வேற இருக்கும். ஸோ அது கண்டிப்பா எல்லாரும் ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். சில பேருக்கு தான் ராசி லக்னம் ரெண்டும் ஒரே மாதிரி வரும். இப்போ இதுல ராசிக்கு நல்லா இருக்கு, இல்ல லக்னத்துக்கு சரியா இல்லை, இல்ல லக்னத்துக்கு நல்லா இருக்கு ராசிக்கு சரியா இல்லை அப்படின்னா என்ன பலன் எடுக்கும்? சனி முதல்ல அப்போ நல்லது பண்ணுமா இல்லை கெட்டது பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பலனுமே ஒரே கிரகம் கண்டிப்பா கொடுக்கும். அது எப்படிங்க அப்படின்னா, எல்லாருமே ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கூட சில பேருக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க, சார் என் ஜாதகத்துல எது சார் நல்ல கிரகம், என் ஜாதகத்துல எது மோசமான கிரகம், என் ஜாதகத்துல சப்போர்ட் பண்ற கிரகம் எது, கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம் எது, தீய கிரகம் எது அப்படின்றத சில பேர் கேள்வி கேட்பாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, ஒரே கிரகம் எல்லா நேரத்திலையும் சப்போர்ட் பண்ணாது, ஒரே கிரகம் எல்லா நேரத்திலையும் தீமையும் பண்ணாது. ஸோ மாறி மாறி பண்ணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகுது, அந்த கல்யாணத்தை நடத்துறவர் சுக்கிரன். கல்யாணம் ஆகி சந்தோஷமா இருக்காரு கொஞ்சம் வருஷம், அதுக்கப்புறமேட்டு சண்டை போட்டு பிரியிறாரு அப்படின்னா அதுக்கும் நடுவுல வந்து அதே சுக்கிரன் தான் காரணமா இருக்கு. ஒருத்தர் வீடு வாங்குறார், வீடு வாங்குறதுக்கு செவ்வாய் முக்கியம். ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கிடுறாரு, சொந்தமா ஒரு வீடு. ஸோ அந்த வீடை கொடுக்கறது யாரு? செவ்வாய், அந்த கிரகம். அந்த வீட்டில் கொஞ்ச நாள் வந்து வாடகைக்கு விட்டுட்டு இவர் வெளியூர்ல வேலை கிடைச்சதுன்னு வெளியூருக்கு போறாரு. ஸோ அப்போ வாடகைக்கு இருக்கிறவர் வாடகையை சரியா தரமாட்டேங்கிறாரு, வீட்டை காலி பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்றதுனால வாடகை இருக்கக்கூடிய அந்த வாடகைக்கு இருக்கக்கூடிய நபரால அந்த வீட்டில் சில சங்கடங்கள் வருது. அதனால தேவையில்லாத இவருக்கு வந்து மன உளைச்சல் கொடு வருது, மனவேதனை வருது.
தேவையில்லாத அலைச்சல் வருது. இதெல்லாம் கொடுக்கறது யாரு? இதையும் கொடுக்கறது அதே செவ்வாய் தான். அதாவது எந்த கிரகம் நமக்கு நல்லது பண்ணுதோ அதே கிரகம் சில நேரங்கள்ல கெடுதலும் பண்ணும். அதே மாதிரி தான் இப்போ ராசிக்கு ஒரு பலனையும் கொடுத்துட்டு அதே சனி லக்னத்துக்கும் ஒரு பலனை கொடுக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒருத்தர் ரிஷப ராசியில இருக்கார். அவர் லக்னம் வந்து சிம்ம லக்னம், சரியா? ரிஷபராசி சிம்ம லக்னம் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னா, ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்துல சனி வர்றார், நல்லது, பாசிட்டிவான பலன்கள் கொடுக்கும். அப்போ சிம்மத்துக்கு எட்டாம் வீட்டுல அஷ்டமத்துல சனி வருது. அப்போ அது கெடுக்குமா? ஏன்னா அஷ்டம சனி கெடுக்கும்னு சொல்றாங்க, கொஞ்சம் டஃப்பா இருக்க பீரியடு அப்படின்னு சொல்றாங்களே. சிம்மத்துக்கு அஷ்டமத்துல இப்ப சனி வருது, சிம்ம லக்னத்துல இருந்து அஷ்டமத்துல சனி வருது. அவருக்கு கெடுக்குமா அப்படின்னா கெடுக்காது, அவருக்கு அது நல்லது. எதனாலங்க நல்லது அப்படின்னா, சிம்ம லக்னத்துக்கு சனி யாருன்னு பார்ப்போம். சிம்ம லக்னத்துக்கு சனி ஆறாம் வீட்டு அதிபதி, அவரு எட்டாம் வீட்டுல மறைஞ்சிருக்கு. ஆறாம் வீடுனாலே மோசமான பாவம், நோய், கடன், வம்பு, வழக்கு, தேவையில்லாத விரயங்கள், இது எல்லாமே ஆறாம் வீடு. ஸோ இது மறைவு ஸ்தானம், இன்னொரு மறைவு ஸ்தானம் எட்டாம் வீட்டுல மறையிறது ரொம்ப நல்லது. ஸோ அப்போ வந்து என்னன்னா, இப்போ சிம்ம லக்னக்காரருக்கு ஆல்ரெடி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கு அப்படின்னா அது சரியாகும். ஏதாவது கடன் இருக்கு அப்படின்னா கடன் வந்து குறையும், பெருசா கடன் வந்து அதிகரிக்காது. அதே மாதிரி அவருக்கு வந்து வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது எல்லாம் முடியறதுக்கு நல்ல பீரியட். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டுல மறையிறதுனால கெடுதல் பெருசா நடக்காது. ஸோ அதனால சிம்ம லக்னத்துக்கு நல்லது. ஸோ இதை அப்படியே ரிவர்ஸா இப்படி பாருங்க. அவர் வந்து ரிஷப லக்னம் சிம்ம ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னத்துக்கு சனி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து பாக்யாதிபதி, பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரே சனி தான். ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கும் சரி பத்தாம் வீட்டுக்கும் சரி, பாக்கியஸ்தானத்துக்கும் சரி தொழில் ஸ்தானத்துக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே சனி தான் அதிபதி. அவர் இப்போ எங்க போறாரு அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு போறார். ரிஷபத்துக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானத்துல பாக்யாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி போறார். ஸோ அதனால அந்த ரிஷப லக்னக்காரங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் சரி கரியர் ரிலேட்டடா சக்சஸை கொடுக்கும். ஸோ அது ரிஷப லக்னத்துக்கு ரொம்ப நல்லது. அவரு சிம்ம ராசி, ரிஷப லக்னப்படி உங்க லக்னப்படி நல்லது பண்ணுவாரு. சிம்ம ராசியா வர்றார். ஸோ அப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம ஸ்தானத்துல இருக்கார். ஸோ அஷ்டம சனி.
ஸோ இப்போ இவருக்கு என்ன பண்ணணும்? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியில தேவையில்லாத மன உளைச்சல், ஹெல்த் இஷ்யூஸு, இல்லை கடன், ஒரு பெரிய ஏமாற்றம், யாருக்கு யாரையாவது நம்பி ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி ஏடகுடமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுக்கு சிம்ம ராசிக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் இழப்பு, பெரிய மன உளைச்சல், இல்லை அவமானப்படுறது. இன்றைய காலகட்டத்தில் அவமானப்படுறதுக்கு பெருசாக எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு மொபைல் ஆப்பில் ஒரு லோன் வாங்கினாலே முடிஞ்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இன்றைய காலகட்டத்தில் நிறைய நடக்குது. ஸோ இந்த மாதிரி இவர் ஏதாவது ஒரு விஷயம் மைனஸாக ஏதாவது தெரியாமல் பண்ணிட்டாருன்னா மாட்டிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போ இவர் ரிஷப லக்னம், சிம்ம ராசி. அப்போ இந்த சனி என்ன பண்ணும் அப்படின்னா தொழில் ரீதியான முன்னேற்றத்தை டெஃபினட்டாக கொடுப்பார். ஏன்னா பாக்யாதிபதி அவர் நல்லது பண்ணுவார் ரிஷபத்துக்கு. ஆனால் உங்கள் ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானத்திலிருந்து அஷ்டமாதிபதியோட வேலையும் கொஞ்சம் எடுத்து செய்யும். ஸோ கொஞ்சம் குடைச்சலையும் கொடுப்பார். ஸோ இப்படி தான் பலன் எடுக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம வெறும் ராசிக்கு மட்டும் பார்த்தாலும் கரெக்டாக வராது, வெறும் லக்னத்தை பார்த்தாலும் கரெக்டாக வராது. ரெண்டுத்தோட எஃபெக்டும் எல்லா ஜாதகத்துக்கும் சனி கொடுக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இது முக்கியமான விஷயம், ரைட். இன்னொரு சில பேர் கேட்ட கேள்வி, இப்போ சனி மூணாவது சுற்று வரும்போது சில பேருக்கு ஆயுளுக்கு கண்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி வந்து ஆயுள் காரகன், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா கோச்சாரத்துல சனி இங்கெல்லாம் வரும்போது ஆயுளுக்கு கண்டம் அப்படின்னு சொல்றது லெவலுக்கு உறுதியா சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா சனி வந்து இந்தந்த பாவங்கள்ல இந்தந்த கட்டத்துல போகும்போது ஒவ்வொரு சுத்து வரும்போது ஒரு சில மன குடைச்சல்கள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றது இருக்கே தவிர, கண்டிப்பா இந்த காலகட்டம் வந்து கண்டத்தை கொடுக்கும், பெரிய உயிர் இழப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தி அடிப்படையில நடக்கக்கூடிய சம்பவங்கள். ஏன்னா இது லைஃப்ல முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தை விட தசாபுத்தி அடிப்படையில தான் நடக்கும். ஸோ அதனால நம்ம இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி வந்து சிம்பிளா சொல்றதுன்னா முதல் சுத்து சனி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் தான் இருந்த வீட்டுல இருந்து திருப்பி அது வரக்கூடிய வீட்டுக்கு, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் ஆகும். இந்த முதல் முப்பது வருஷம் வாழ்க்கையில முதல் ஆஃப்னு வச்சுக்கலாம். அதுல வந்து பெருசா வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் வேலையில போய் உட்காரத்துக்கே நேரம் சரியா போயிடும். கரெக்டா முப்பது வயசு டக்குன்னு ஓடிடும். அப்புறம் முப்பதுல இருந்து அறுபது வயசு, ஸோ அப்பதான் சம்பாதிக்கிற காலகட்டம், நிறைய உழைக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அந்த முப்பது வருஷம்தான் எஃபர்ட் போடுவார், நாலு இடம் போவார், வேலை பார்ப்பார், கஷ்டப்படுவார், சம்பாதிப்பார், எல்லாமே அந்த முப்பது வருஷம். அறுபதுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற காலகட்டம். அந்த காலகட்டத்தில் குறிப்பாக கொஞ்சம் பசங்கள்லாம் ஒரு லெவலுக்கு வந்துடுவாங்க, செட்டில் டவுன் ஆகிட்டாங்க, சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இவர் கேஷுவலாக வந்து கொஞ்சம் வெளியூர் போகிறது, ஊரை சுற்றி பார்க்கறது, நாலு கோயில் குளம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். தொண்ணூறு வயசுக்கு மேலே இருந்தாச்சுன்னா ஹெல்த்தை பார்க்கறதுக்கே கரெக்டாக இருக்கும். ஸோ உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகம் வரக்கூடிய காலகட்டம். ஸோ அப்போ வந்து ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அப்போ சனியோட ஒவ்வொரு சொத்துலேயும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை அனுபவங்கள் மாறுபடும். ஸோ அப்போ வந்து நம்ம ஜஸ்ட் இந்த இது சுத்து வந்தாச்சுன்னா உயிர் போயிடும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. சில பேர் இருபது வயசுலேயும் இறக்குறாங்க, சில பேர் ஐம்பது வயசுலேயும் இறக்குறாங்க, சில பேர் தொண்ணூறு வயசுலேயும் இறக்குறாங்க, சில பேர் நூறு வயசு வரைக்கும் கூட செஞ்சுரி கூட அடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே எதனால் வேறுபடுது அப்படின்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, அந்த ஜாதகம் சுய ஜாதகம் தான் மெயின். நம்ம ஜஸ்ட்டு வந்து இந்த ராசி பலன், இந்த ஏழரை சனி அஷ்டம சனியை வச்சு பார்த்துட்டு இருந்தோம்னா இது அவ்வளோ துல்லியமாக வர்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரி தாங்க ஒரு சனி பெயர்ச்சி வச்சு இப்படி தான் எல்லா விஷயங்களையும் பார்க்கணும். சரிங்களா? ஸோ இன்னும் சில சந்தேகங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தேகம் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முழுமையாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஜோதிட ஆலோசனை வேணும்னா அப்போ பார்த்துட்டு கூட இந்த சனி உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்றத தெளிவாக சொல்லுவோம். சரியா? Thank you friends.